இன்றைக்கு நூல் குறித்து பேசுவதற்கு, அதாவது உணவு யுத்தம் என்ற நூல் குறித்து பேச தூத்துக்குடி காரப்பேட்டை நாடார் மேல்நிலை பள்ளியினுடைய முதுகலை வேதியியல் ஆசிரியர் திரு இரா.முத்து கணேசு ஐயா அவர்கள் ஏற்கனவே நம்முடைய நிகழ்வுகளில் மிகச்சிறப்பான உரைகளை வழங்கி இருக்கக்கூடிய பெருமைக்குரியவர். இன்று ஐயா அவர்கள் எஸ்.ரா அவர்களினுடைய உணவு யுத்தம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம். அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வாசகர் வட்டமானது மிக சிறந்த பரிச்சயமான ஒன்று. இணையத்தில் தமிழ் இலக்கியங்களை பற்றியும் தமிழில் இருக்கக்கூடிய சிறந்த நூல்களை பற்றியும் தேடுபவர்கள் தேடும்போது கண்டிப்பாக அதில் வரக்கூடிய வீடியோக்கள்ல நம்முடைய அஞ்சிரை தும்பியினுடைய வீடியோக்கள்லாம் நிறைய இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அத்தனை இலக்கியங்களை பற்றியும் அத்தனை புத்தகங்களை பற்றியும் நல்ல பெ பெரிய பேச்சாளர்களை வைத்து மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா வினோத் ஐயா அவர்களுக்கு பாராட்டு எத்தனை தடவை சொன்னாலும் அது சரியாகாது, நிகராகாது. இன்று எஸ்.ரா நம்முடைய மல்லாங்கனர் பகுதி, விருதுநகர் மல்லாங்கனர் பகுதியை சார்ந்த எஸ்.ரா அவர்கள் தமிழுக்கு மிகப்பெரிய சேவையை இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக செய்து கொண்டிருக்கக்கூடிய எஸ்.ரா அவர்களுடைய மிக சிறந்த புத்தகங்களை கொடுப்பவர்களில் எஸ்.ரா மிகவும் முதன்மையானவர். அதில் ஒரு சிறந்த நூல் பேசுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தது. உணவு யுத்தம் மிக சிறந்த புத்தகம். ஏனென்றால் இப்போ ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். எப்படி திருக்குறள் புத்தகமானது வீட்டுல தேவையோ அதே போல உணவு யுத்தகம் இந்த நூலும் பார்த்தீங்கன்னா வீட்டுல இன்றையுமே இருக்க வேண்டிய புத்தகம். அப்படி என்ன இந்த நூல்ல இருக்குது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப கெமிஸ்ட்ரியில கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா முப்பரிமாண அமைப்புன்னு சொல்லுவாங்க, த்ரீ டைமென்ஷனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு முப்பரிமாண அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இதுல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்னன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நம்முடைய உணவு முறை எப்படி இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா உணவு சந்தை, நம்முடைய உணவு முறை இப்போது உணவு சந்தையாக மாறிவிட்டது. அதை பற்றி மிக விரிவாக விவரிக்கக்கூடிய நூலாக இந்த நூல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நாம் உண்ணக்கூடிய உணவினுடைய அந்த வரலாற்றை இந்த நூல் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நாம் அப்படி உண்ணக்கூடிய உணவு எப்படி அடல்ட்ரேஷன், எப்படியெல்லாம் வேறு ஒரு பொருள் சேர்க்கப்பட்டு உணவு அந்த அடல்ட்ரேஷன் ஆகி எப்படியெல்லாம் கெட்டு போக வச்சிருக்காங்க, அதை நாம் உண்பதால் நமக்கு என்னென்ன நோய்கள் எல்லாம் ஏற்படுதுங்கிறத எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல் மிக சிறப்பா சொல்லுது. அதற்காகவே நாம் இந்த நூலை வந்து பார்த்தோம் அப்படின்னா வாங்கி படிக்க வேண்டிய நூல். ஒரு இருபது கட்டுரைகள் இந்த நூலில் இருக்கிறது. அந்த இருபது கட்டுரைகளையும் சொன்னோம்னா இரண்டு மணி நேரத்திற்கு மேலாகும். நான் ஒரு நான்கு தலைப்புகளை எடுத்து சொல்றேன். ஏன்னா இந்த நாலு வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த நூல்களை சொல்றோம். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வரலாறுகள் வந்து நமக்கு தெரியும். என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நம்ம அந்த செஃப் அப்படின்னு சொல்றோம். அந்த செஃப் அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப அதனுடைய டிக்ஷனரியில எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சமையலறையின் அரசன் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தையை வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். அதே மாதிரி சமைத்தல் அப்படின்னா அதுக்கு பொருள் அந்த இதுக்கு என்னன்னா பக்குவப்படுத்துதல் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த அடுப்பங்கரையில சமைக்கிறாங்கல்ல, அதுக்கும் பேரு பார்த்தீங்கன்னா ஆடுதல் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள். இதெல்லாம் நம்ம தெரியாம என்ன செய்யறோம் அப்படின்னா சமைக்கிறோம். இதெல்லாம் ஒரு அடிஷ்னலா சொல்ல வேண்டியது. இதையெல்லாம் தாண்டி நம்முடைய உணவு முறை அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நம்முடைய உணவு முறை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, இப்ப நம்ம ஒரு ஹோட்டலுக்கே போறோம். ஹோட்டலுக்கு போன உடனே என்ன செய்யறாங்கன்னா ஒரு மெனு கார்டு வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. அப்ப அந்த மெனு கார்டுல எங்கிருந்து நாம் அது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப சீனர்கள் தான் பார்த்தோம்னா அந்த மெனு கார்டு அப்படிங்கிறத கொடுத்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல கொடுக்குறாங்க. அது மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட்டுங்கிற வார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னா பிரெஞ்சு மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல். ஏன்னா நம்ம இப்ப டே டு டே லைஃப்ல தினம் தினம் நம்முடைய வாழ்க்கை முறையில இதை நம்ம பயன்படுத்துறோம். ஆனா அது எங்கிருந்து எடுக்கப்பட்டது அந்த தகவலும் தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அப்படி பாக்குறப்ப அந்த ரெஸ்டாரண்ட்டுங்கிறத பிரெஞ்சு வார்த்தை, மெனு கார்டு கொடுக்கக்கூடிய பழக்கம் சீன மொழி, அந்த மெனு கார்டினுடைய ரூட் வேறு சொல் வந்து பாத்தீங்கன்னா லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. மினிட்ஸ் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தையிலிருந்து தான் பார்த்தோம் அப்படின்னா இது வருது அப்படிங்கக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பல மொழிகளினுடைய பல நாடுகளினுடைய உணவுகள் இருந்தாலும் நம்முடைய அந்த உணவு சந்தையிலையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்த உணவுகள்ல பார்த்தோம் அப்படின்னா சீன உணவுகள் வந்து மிக பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு. அந்த சீனர்களுடைய உணவு முறை எப்படி நம்முடைய இந்திய நாட்டுல தமிழகத்துல எல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாற்று பூர்வமான ஆய்வை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஆசிரியர் எஸ்ரா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூல்ல சொல்றாங்க. எப்படியெல்லாம் அந்த சீனர்கள் வந்து பாத்தீங்கன்னா சீனர்கள் அந்த கூலி தொழிலாளிகளாக கன்னடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியான்னு எல்லா பகுதிகளுக்கும் போனாங்க. அதே மாதிரி நம்முடைய சோழ பேரரசு ஆட்சி காலத்துல சீனர்கள் வந்து பாத்தீங்கன்னா வியாபாரத்திற்காக இங்கு வந்தார்கள். அதற்கு அடுத்துதான் பார்த்தோம்னா இந்த சீன உணவுகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய நாட்டு உணவுகளோடு அது கலந்தது அப்படிங்கக்கூடிய அந்த ஆய்வை வந்து பாத்தீங்கன்னா இந்த நூல்ல வந்து மிக சிறப்பா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய உணவு முறையில நிறைய பொரித்த உணவுகளை பயன்படுத்துறாங்க. எட்டு முதல் பத்து முட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய உணவுல வந்து பார்த்தோம் அப்படின்னா சேர்த்துக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய செய்திகளெல்லாம் பார்த்தோம்னா ஒரு வரலாற்று பூர்வமான விஷயமா இருக்கும். அதுல மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த இட்லின்னு நம்ம சொல்றோம். அந்த இட்லி மிக சத்துள்ள ஒரு உணவுப் பொருள். ஆனா நம்ம நிறைய பேர் தோசை சாப்பிட்றோம். அப்படி அந்த தோசை சாப்பிட்டோம்னா அந்த தோசையில வந்து ஃப்ரீ ரேடிக்கல் ஃபார்ம் ஆகுது. அதை நாம் உண்ணும் போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உடல்ல புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த நூலை நாம் படிக்கும்போது தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம அந்த இட்லி வந்து பார்த்தோம்னா வேக வச்சு செய்யறதுனால அது வந்து பார்த்தோம்னா நிறைய ஆற்றல் கொடுக்கக்கூடியதாகவும், அதுல வந்து பார்த்தோம்னா நிறைய என்ன செய்யுது அப்படின்னா அமினோ ஆசிட் லைசின் அறுபத்தி நான்கு வகையான அமினோ அமிலங்கள் வந்து பார்த்தோம்னா அமினோ ஆசிட்ஸ் இருக்கு. அதுல மிக முக்கியமான ஒண்ணு பார்த்தோம் அப்படின்னா லைசின். இந்த லைசின் வந்து பார்த்தோம்னா நம்முடைய உளுந்து அரிசி எல்லாம் போட்டு அதை வேக வைக்கும் போது அதுல வந்து பார்த்தோம்னா அந்த லைசின் வருது. இந்த லைசின் வந்து பார்த்தோம்னா நமது உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் நார்ச்சத்து, டைஜஷனை நல்லா பார்த்துக்கிறது, உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளை எல்லாம் பாதுகாக்கக்கூடியதா இந்த லைசின் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த தோசை செய்யும் போது இருக்குது. ஆனா இட்லியில வந்து இருக்குது. அதனால இட்லி வந்து நாம என்ன செய்யணும் அப்படின்னா சாப்பிடணுங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருப்பாங்க எஸ்ரா. அது மட்டும் இல்லாம அந்த இட்லி வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க இட்லி சாப்பிடதானே செய்யறோம். எல்லா கடைகள்லையும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாக்கெட் போட்டு இப்ப கோவில்பட்டி, தூத்துக்குடி பகுதிகளெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கவர்ல ஒரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் மாதிரி போட்டு இருபது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லி கவர் போட்டு வச்சு விற்கிறாங்க. அப்ப அதுல என்ன செய்யப்படுது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப போரிக் ஆசிட், அந்த மாவு வந்து கெட்டு போகாம இருக்கணும் அப்படிங்கறக்காக போரிக் ஆசிட், அரட் மாவு அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, அது வேதிப்பொருள். இதையெல்லாம் சேர்த்து விற்கப்படுகிறது. அதனால வீட்டுல செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு செய்தி. இதுல இன்னொரு வேடிக்கையா எஸ்ரா வந்து சொல்லியிருப்பாங்க. இப்ப சென்னை போன்ற பெருநகரங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. அப்ப அங்க என்ன ஆகுதுன்னா ஃப்ரிட்ஜில் திறந்து பார்த்தோம்னா ஒரு டப்பா டப்பாவா இருக்கு. என்னன்னு பார்த்தா திங்கள் செவ்வாய் புதன் வாரத்துல அந்த ஞாயிற்றுக்கிழமையில எல்லா சமையலும் செஞ்சு வரிசையா ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சிருக்காங்க. தேவையான நாள் ஒவ்வொரு நாளைக்கு எடுத்து எடுத்து அவங்க சாப்பிட்டுக்கிறாங்கிற மாதிரியான ஒரு உண்மை நிலையமும் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ரா வந்து சொல்லியிருப்பாங்க. இது உடலுக்கு கேடான ஒண்ணுங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடும்போது அது நமது உடலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சத்துக்களை வந்து அதிகரிக்கக்கூடியது. டாக்டருக்கு குட் பை சொல்லணும்னா ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க அப்படிங்கிற அந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா இதுல இருக்குது. அது மட்டும் இல்லாம இரண்டு செய்திகளையும் சொல்லுவாங்க. நம்முடைய இந்திய நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினேழாயிரத்தி ஐநூறு விவசாயிகள் இறந்திருக்காங்க.
ஆனா அதே இடத்துல வாணி பாக்குறப்ப வாணிபம் வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா நடக்குது இருக்கு அப்படிங்கிற அந்த செய்திகளையும் பார்த்தோம் அப்படின்னா எஸ்.ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு உணவுப் பொருட்கள், நான் நாலே பொருள் அதுல ஒண்ணு சொல்லிட்டேன், ஒரு மூணு தான் பாக்குறப்ப அந்த இந்த செய்திகளை வந்து பார்த்தோம்னா மிக சிறப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்.ரா வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து பாக்குறப்ப நூடுல்ஸை பத்தி சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம அடிக்கடி சின்ன பிள்ளைங்க கேட்கக்கூடிய ஒரு உணவு ஏன் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப அது வேக்ஸ் மெழுகு வந்து சோடியம் எண்பதுல இருந்து தொண்ணூறு மில்லிகிராம் தான் சேர்க்கணும்னு சட்டப்படி ரூல். ஆனா எவ்வளவு சேர்க்கப்படுது அப்படின்னு சொல்லி பாக்குற நூத்தி எண்பது, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு மில்லிகிராம் வரைக்கும் சேர்க்கிறாங்க. அதை உண்ணும் போது அந்த குழந்தைகளுக்கு வந்து என்ன செய்யுதுன்னா பெரிய இழப்பை வந்து என்ன செய்யுதுன்னா இருக்குதுங்கிறத சொல்லிட்டு அதுல இன்னொரு செய்தி சொல்லிப்பாரு. மலேசியால ஒரு வருஷத்துல ஆயிரத்தி இருநூத்தி பத்து மில்லியன் பாக்கெட்டுகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நூடுல்ஸ் பாக்கெட் வந்து என்ன செய்யுது அப்படின்னா விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குங்கிற ஒரு அதிர்ச்சி செய்தியும் என்ன செஞ்சிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. அதுல இன்னொரு செய்தி வந்து பார்த்தோம் அப்படின்னா மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் வந்து பார்த்தோம்னா நம்முடைய இந்திய சந்தையில இருக்கு. ஆனா நாற்பது நாடுகளுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பார்த்தோம்னா இந்த உணவு சந்தையில மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பொருட்களுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருந்தாலும் நம்முடைய இந்திய நாட்டுல எழுபத்தி நாலு பொருட்கள், கடுகு, மிளகு, அரிசின்னு சொல்லி ஒரு எழுபத்தி நான்கு வகையான பொருட்கள் வந்து பார்த்தோம்னா மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் வந்து பார்த்தோம்னா நம்முடைய சந்தையில வந்து என்ன செய்யுது அப்படின்னா விற்பனையில வந்து என்ன செய்யுது அப்படின்னா இருக்குதுங்கிறத சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான செய்தி வந்து ஒரு புத்தகத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. The five soft drink monster, the five soft drink monster. இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்க சாப்பிட்றாங்க பாத்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ் பத்து ரூபா கூல் ட்ரிங்க்ஸ், நிறைய கூல் ட்ரிங்க்ஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம வெளியில போனாலே சின்ன பிள்ளைங்க கேட்கக்கூடிய ஒண்ணா வந்து நூடுல்ஸும் இந்த கூல் ட்ரிங்க்ஸும் இருக்கும். அப்ப அந்த கூல் ட்ரிங்க்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ஆஸ்பர்டாம், நம்ம கெமிஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் சுகர்ஸ் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இது ஆஸ்பர்டாம் தான் என்ன செய்யும்னா வரும். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபினைல், அது மட்டும் இல்லாம கேஃபின், பென்சோயிக் ஆசிட், இது எல்லாம் என்ன செய்யப்படுது அப்படின்னா சேர்க்கப்படுது. இதையெல்லாம் சேர்ப்பதனால குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாச பிரச்சனை, சுவாச ஒவ்வாமை, தோல் நோய், இதய நோய் போன்ற பல தீங்குகள் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதெல்லாம் என்ன செய்யணும்னா குழந்தைங்க வந்து என்ன செய்யணும், தவிர்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை வந்து பார்த்தோம் அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு செய்தி வந்து பார்த்தோம்னா தேயிலை. இந்த தேயிலை டீ சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. நிறைய ஆபீசஸ்ல வந்து பார்த்தோம்னா டீ சாப்பிட்டு வேலையை ஆரம்பிப்பாங்க. ஒரு ரெண்டு பேர் ஒரு ஸ்கூல்லனா ரெண்டு பேருக்கு ஒருக்கா நாங்களே டீ சாப்பிட்டு கொண்டு போய் இன்டர்வல் பீரியட்ல சாப்பிட்டுக்குவோம். மற்ற இடங்கள்ல வந்துன்னா கடைகள்ல வாங்கி சாப்பிட்டு ஆபீஸ்ல பார்க்கக்கூடிய இருக்கு. அப்ப அந்த தேயிலை வந்து பார்த்தோம்னா தரமானதா இருக்குதா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப தொண்ணூறு சதவீதமான தேயிலை வந்து பார்த்தோம்னா மாசுபாடுடையதாக, நம்முடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதா இருக்கு. அதுல என்ன சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இலவம் பஞ்சு அதை காய வச்சு அந்த பொடியை சேர்க்கிறாங்க. முந்திரி கொட்டையினுடைய அந்த தோல், முந்திரி கொட்டை இல்லைங்க, முந்திரி கொட்டையோட தோலை வந்து என்ன செய்யறாங்கன்னா அரைச்சு பயன்படுத்துறாங்க. மஞ்சனத்தி இலை, குதிரையினுடைய சாணத்தை கூட என்ன செய்யறாங்க அப்படின்னா சேர்க்கிறாங்க. மரத்தூள் சேர்க்கப்படுது, தேங்காயினுடைய நார் சேர்க்கப்படுகிறது, இதெல்லாம் சேர்க்கப்படுது. இதனால கொஞ்சம் கவனிச்சு வாங்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி வந்து பார்த்தா தேநீர் பிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். அப்ப இது வந்து நாம என்ன செய்யணும்னா பார்க்க வேண்டியது. இன்னொரு ரெண்டே செய்தி, ஒண்ணு வந்து பார்த்தோம்னா பாயாசம் சொன்ன உடனே எல்லாத்துக்குமே என்ன செய்யும் அப்படின்னா நாக்கு ஊறும். அப்ப அந்த பாயாசம் வந்து பார்த்தோம்னா நம்முடைய வரலாறோடு தொடர்புடையது. ஏன்னா கேரளால பாத்தீங்கன்னா ஆஹ் கோயில்கள்ல வந்து பிரசாதங்களை கொடுக்கப்படுது. இதுக்கு ஒரு திருவிழாவே என்ன செய்யுது அப்படின்னா கேரளால இருக்கு. கேரளா வந்து அப்ப இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த மாதிரி நிறைய விலைகள்ல இருக்கு. அந்த பாயாசம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆர்டிபிஷியல் ஏஜென்ட்ஸ் வந்து என்ன செய்யப்படுதுன்னா சேர்க்கிறாங்க அப்படிங்கக்கூடிய பல செய்திகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நூல்ல நாம் தெரிந்து கொள்ளக்கூடியதா என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஒண்ணு பார்த்தோம்னா பேக்கரி பொருட்கள். இதுலையும் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய பேக்கரியில சாப்பிடக்கூடிய அந்த உணவு, ஒரு கேக் நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் வந்து முன்னூத்தி ஐம்பது கிலோ கேலரி ஆற்றல் வந்து கிடைக்குது. அதை நாம தினம் பேக்கரி பொருட்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா எடுத்துக்கிட்டோம்னா அது நம்முடைய உடல்ல வந்து செரிமானம் அடைவதற்கு ஒரு பெரிய தீங்கு விளைவிக்கக்கூடியதாகவும், கொலஸ்ட்ரால், சுகர், ப்ரெஷர் மனிதனுக்கு இப்போ வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்தா இந்த மூணு தான். இந்த மூணு நோய் வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட நம்ம அடிமை. ஏன்னா ஒவ்வொரு தடையும் எல்லா ஹாஸ்பிட்டலையும் போனோம்னா இந்த மூணு பேஷண்ட் வந்து அடிக்கடி மாசம் மாசம் வந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப இதுக்கு ஒரு மிக முக்கிய இதா இருக்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நம்முடைய பேக்கரி உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நம்முடைய எஸ்ரா மிக சிறப்பா சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கணக்கே காட்டியிருப்பாங்க. நம்முடைய அந்த இதுக்கு முன்னாடி ஒரு நூடுல்ஸ் சொன்ன பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் ஆகுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ச ஏறக்குறைய அந்த நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பேக்கரியில வந்து இருந்துச்சு. அதுல ஒரு ஒப்பீடு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா அப்படி கிடையாது, பேக்கரி வந்து அந்த அளவுக்கு இல்லை. இப்போ பேக்கரி நிறைய என்ன செய்யுது அப்படின்னா வந்திருக்கு. அதுவும் இல்லாம இது எதை ஜாலி பண்ணிட்டு வந்திருக்குன்னா நம்முடைய காரா கருப்பட்டி சேவு, காராச்சேவு, அதிரசம், முறுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய உணவுப் பொருள். இதுல ஆரோக்கியமான கருப்பட்டி இதெல்லாம் நம்ம சேர்க்கலாம், நமக்கு ஆரோக்கியமான பொருட்கள் இருந்துச்சு. அதையெல்லாம் காலி பண்ணிட்டு இப்ப என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த பேக்கரி பொருட்கள், இதுலயும் அந்த பர்த்டே கேக்குன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதையும் ஆஹ் நம்ம எஸ்ரா அவர்களுடைய இந்த புத்தகத்தை படிக்கிற ஒரு பெரிய ஆய்வு நூல் படிச்ச மாதிரி இருக்கும். ஐம்பது சதவீதம் வந்து ரொட்டி தான் சேல்ஸ் ஆகுது, பதினஞ்சுல இருந்து பதினெட்டு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா பர்த்டே கேக். இது போக அந்த சமோசா மாதிரியான ஐட்டம் இதெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா சாண்ட்விச் ஐட்டம் இதெல்லாம் இதுல சேல்ஸ் ஆகுதுங்கிறதெல்லாம் புள்ளி விவரங்களோட பார்த்தோம் அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. இப்படி மிக சிறந்த ஒண்ணா இருக்கு. அதை தாண்டி நம்முடைய உணவு சந்தையில வந்து பார்த்தோம்னா அந்த டொமேட்டோ சாஸு, மயனீஸ் இதெல்லாம் சொல்லி பார்த்தீங்களா, இதை பத்தி எல்லாம் நிறைய ஆய்வுகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நூல் வந்து பார்த்தோம் அப்படின்னா சொல்லுது. இதை தாண்டி இன்னும் பல செய்திகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உணவு யுத்தம் நூலை நாம் படிப்பதனால நிறைய செய்திகளை வந்து நாம் என்ன செய்து கொள்ளலாம் அப்படின்னா தெரிந்து கொள்ளலாம். இப்படி நமது உடலை, ஏனென்றால் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். சுவர் என்று சொல்வது நம்முடைய உடல் தான். அந்த உடல் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அதற்கு நம்முடைய உண்ணும் உணவு தான் அந்த உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. நம்முடைய உடலை வந்து தொடர்ச்சியா இயங்க வைப்பதற்கு நம்முடைய உடல் தான் மிக முக்கியமான ஒண்ணா என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. அப்ப அந்த உடலை நாம் உண்பதற்கு எப்படிப்பட்ட உணவுகளை எடுக்க வேண்டும் என்று வழிகாட்டக்கூடிய நூலாக எஸ்ரா அவர்களுடைய இந்த உணவே மருந்து நூல் வந்து பார்த்தோம்னா ஒரு சிறந்த நூலாக என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. அதே மாதிரி இந்த உணவு சந்தைகள்ல விளம்பரங்களுக்கு எந்த அளவுக்கெல்லாம் செலவு பண்றாங்க, அது மூலம் எவ்வளவு வருமானம் கிடைக்கும் கூடிய நிறைய செய்திகளை வந்து சொல்லியிருப்பாங்க. ஆகவே நாம் அத்தனை பேரும் நாம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் எஸ்ரா அவர்களுடைய இந்த உணவே யுத்தம் நூல். வாய்ப்பளித்த நம்முடைய அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வாசகர் வட்டத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா. உணவை வெறும் உணவாக மட்டுமே பார்ப்பதை கடந்து அதை வரலாறாக பார்க்கலாம், அதை ஆரோக்கியமாக பார்க்கலாம், இன்னும் பல்வேறு வகைகளில் அதை பார்க்க முடியும். வேதியியல் ஆசிரியர் என்பதனால் அதில் இருக்கக்கூடிய வேதியியல் சார்ந்த நுட்பங்களை எல்லாம் முத்துக்கணேஷ் ஐயா அவர்கள் எடுத்துரைத்து பேசினார்கள். ஏன்னா அது அறிவியல் சார்ந்த கூறுகளை உள்ளடக்கி இருக்கக்கூடியது, வெறும் உணவு மட்டுமாக அல்ல. எனவே அந்த வகையில் மிகச்சிறப்பாக அவர் அறிவியல் பார்வையில அந்த நூலை நமக்கு எடுத்துரைத்து பேசினார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.